தொண்டர்கள் பல கொண்ட தொண்டைமான், குலக்கல்வி ஒழித்த குலோத்துங்கன், கல்லாமையை களைந்த கரிகாலன், தொன்மையை தொலைக்காத தொல்காப்பியன், பழைமையை பாழடிக்காத பல்லவன், மரபுகளை மீறாத மாமல்லன், சின்னங்களை சிதைக்காத சேதுபதி, ஆணவமே அறிந்திராத அசோகன், பேரசையே பட்டிராத பெருந்திட்டன், மானமே பெரிதென்ற மருதுபாண்டி, வீரத்தின் விளைநிலமாம் வீரபாண்டி, பார்வை தொலைதூரம் கொண்ட பாரசீகன், தெளிவின் தேர்பவனி தேவராயன், தியாகமே உருவான தீரன் சின்னமலை, பெண்மையை போற்றிய பெரும்பிடுகு முத்தரையர், நீதி நெறிவழுவாத மனுநீதி, பாசம் பண்பு பிறழாத பாரி வள்ளல். செல்வம் சிதறிவிடும், செல்வாக்கு சரிந்துவிடும், சொந்தம் சோர்ந்துவிடும், காலம் கடந்துவிடும், மாயை மறைந்துவிடும், பொய்மை புதைந்துவிடும், சந்தர்ப்பவாதம் சமாதியாயிடும், கள்ளம் கபடம் கல்லறையாயிடும், சூது வாது சுடுகாடாயிடும், அநீதி அழிந்துவிடும், நீதி நிலைத்துவிடும், நேர்மை நேர் நின்றிடும், உண்மை வேர் ஊன்றிடும், சத்தியம் சரித்திரமாயிடும், வாய்மை வரலாறு ஆகிடும். வானம் உள்ளவரை வையகம் இருக்கும், மானம் உள்ளவரை மனிதம் இருக்கும், மேகம் உள்ளவரை மழை இருக்கும், உயிரினம் உள்ளவரை உறவுகள் இருக்கும், நேர்த்தி உள்ளவரை கீர்த்தி இருக்கும், பார் உள்ளவரை உன் பேர் இருக்கும், ஞாலம் உள்ளவரை உன் நாமம் இருக்கும், சரித்திரம் உள்ளவரை உன் சாதனைகள் இருக்கும், அகிலம் உள்ளவரை உன் அற்புதம் இருக்கும், உலகம் உள்ளவரை உன் புகழும் இருக்கும், வையகம் உள்ளவரை உன் வரலாறு இருக்கும். நீ வாழ்ந்தது ஒரு முறை, ஆனால் வாழ்த்தும் எம் தலைமுறை. ஓட்டுக்காக வேடமிட்ட வேடதாரி அல்ல நீ, பிழைப்புக்காக பதவி வகுத்து பிழைத்தவன் அல்ல நீ, குறுகிய மனப்பான்மை கொண்ட குள்ள நரி அல்ல நீ, சுயநலத்துக்காக சொத்து சேர்த்த சூத்திரவாதி அல்ல நீ, மாயை வார்த்தைகளால் மக்களை மயக்கிய மந்திரவாதி அல்ல நீ, தற்காலிக தீர்வு தந்து தப்பித்த தந்திரவாதி அல்ல நீ, ஆணவம் அகங்காரம் கொண்ட அராஜகவாதி அல்ல நீ, கௌரவத்திற்காக கூட்டம் சேர்த்த கொடும் பன்றி அல்ல நீ, அறந்தவறி ஆட்சி செய்த அரசியல் சாக்கடை அல்ல நீ, பரந்த மனப்பான்மை கொண்ட பரிசுத்த நாடான் நீ, தொலைநோக்கு பார்வை கொண்ட தொலைதூர இயக்கம் நீ, நிரந்தர தீர்வு கண்ட நிம்மதியின் நிஜம் நீ, தகுதி திறமை நிறைந்த தன்னிகரில்லா தலைவன் நீ.